எக்ஸ்பிரஸ் நியூஸ் செய்திகளை விரைவாக பார்க்கலாம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து நெடுவாசலில் நடைபெற்று வரும் போராட்டம் 13வது நாளாக இன்று தொடர்ந்து வருகிறது. தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் இன்று போராட்ட களத்திற்கு வர உள்ளனர். ஹைட்ரோ கார்பன் திட்டம் விவசாய நிலங்களை பாலைவனமாக்கும் என்றும் பொதுமக்களின் நலனுக்கு பெரும் அச்சுறுத்தலாக விளங்கும் என்றும் கூறி நெடுவாசல் பகுதியில் பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று அப்பகுதியைச் சேர்ந்த 80 கிராம மக்கள் நடத்திய கூட்டத்தில் திட்டம் கைவிடப்படும் வரை போராட்டத்தை தொடர முடிவு செய்யப்பட்டது. மறியல், முற்றுகை, வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றுவது என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக போராட்டத்தை முன்னெடுக்க நெடுவாசல் மக்கள் முடிவு செய்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மாணவர்கள், இளைஞர்கள் நெடுவாசல் போராட்ட களத்திற்கு வந்துள்ளதால் போராட்ட களம் வலுப்பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சித் தலைவர் சீமான், இயக்குநர் அமீர் உள்ளிட்டோர் நேற்று நெடுவாசலுக்கு வந்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் உள்ளிட்ட தலைவர்கள் இன்று நெடுவாசலுக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மதிமுக சார்பில் இன்று நெடுவாசலில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதி அளித்த மத்திய அரசை கண்டித்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக விழுப்புரத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய அரசு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிட வலியுறுத்தியும் விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் பதாகைகளை கையில் ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பினர்.
அடியில இருக்கிற 6000 அடி கீழே இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோ கார்பன் எனப்படும் அந்த ஷெல் எரிவாயு மற்றும் மீத்தேன் இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக அவங்க வந்து ஆழ்துளை கிணறு அமைச்சு அது வழியாக நிறைய கெமிக்கல்ஸ்லாம் உள் செலுத்துறாங்க. அதெல்லாம் வந்து மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும். மனித குலத்தை வந்து சீரழிக்கக்கூடியது இது. குடிநீருக்கே பஞ்சம் வந்துடும். நெல் வயலில் போயிட்டு இதை செய்யும் போது நெல்கள் விளைஞ்சிட்டு இருக்க ஒரு இடத்துல செய்யும்போது அது பாலைவனமாக மாறிடும். பாலைவனத்தில் செயல்படுத்த வேண்டிய திட்டத்தை எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டில் நல்ல நெல் விளைச்சல் இருக்கக்கூடிய நெடுவயலில் வந்து ஆய்வு நடத்துறாங்க. இதனால மிகப்பெரிய பாதிப்புகளை தமிழக மக்கள் வந்து சந்திக்க போறாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தை இது பாதிக்கும்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடலூரில் சமூக வலைதள நண்பர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டது போல கடலூர் சமூக வலைதள நண்பர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து கடலூர் தலைமை அஞ்சலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி கண்டன கோஷங்களை முழக்கமிட்டனர். மத்திய அரசு இந்த திட்டத்தை திரும்பப் பெறாவிட்டால் ஜல்லிக்கட்டிற்காக எழுந்த மாணவர் எழுச்சி போல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்தும் போராட்டம் தீவிரமடையும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர். நெடுவாசல் மக்களுக்கு ஆதரவாக புதுக்கோட்டையில் அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று உணவு இடைவேளை நேரத்தில் நெடுவாசல் கிராமத்தினருக்கு ஆதரவாக அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் கிராம மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சத்தை மத்திய அரசு போக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் 1ஆம் தேதி வணிகர்கள் அறிவித்துள்ள கடையடைப்பு போராட்டத்திற்கு தங்களது ஆதரவையும் அவர்கள் தெரிவித்துக் கொண்டனர்.
உடனடியாக மக்கள் அச்சத்தை போக்கி அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் அச்சம் இதனால பாதிப்பு இல்லை, விவசாய நிலங்களுக்கோ குடிநீருக்கோ அந்த நிலத்துக்கோ பாதிப்பு இல்லை என்ற அச்சத்தை போக்கி அதற்கு பிறகுதான் அதை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹைட்ரோ கார்பன் திட்ட விவகாரத்தில் மக்களின் கருத்துக்கள் அடிப்படையிலேயே மத்திய அரசு முடிவெடுக்கும் என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் இந்த எதிர்ப்பு குறித்து தெரிவிப்பதற்காக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் டெல்லியில் நேற்று சந்தித்தார். டெல்லி சென்றுள்ள தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியையும் பொன் ராதாகிருஷ்ணன் நேற்று சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொன் ராதாகிருஷ்ணன், பொதுமக்கள் கருத்தை கேட்டறிந்த பின்னரே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து மத்திய அரசு முடிவெடுக்கும் என்று தர்மேந்திர பிரதான் தன்னிடம் தெரிவித்ததாக பொன் ராதாகிருஷ்ணன் கூறினார். மக்களின் விருப்பத்தை மீறி இந்த திட்டம் திணிக்கப்படாது என்றும் பொன் ராதாகிருஷ்ணன் உறுதியளித்தார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த கோரிக்கை விடுப்பதற்காக பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று குடியரசுத் தலைவரை சந்திக்க உள்ளனர். ஜெயலலிதா மரணம் குறித்து தொடர்ந்து சந்தேகங்களை எழுப்பி வரும் பன்னீர்செல்வம் அணியினர் ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அந்த அணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 12 பேர் மாநிலங்களவை உறுப்பினர் மைத்ரேயன் தலைமையில் டெல்லியில் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி இன்று நேரில் சந்திக்கின்றனர். அப்போது ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்த உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணாக்கர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா முருகன்புதூர் நகராட்சி மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட இடங்களில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் 1919 மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றார். இந்தியாவிலேயே தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்குவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நெறிகாட்டும் வழிமுறைகள் என்று சொல்லுகிற இந்த மாணவர்களாக இருக்கிற உங்களுக்கு வழிகாட்டுதலை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்கால இந்தியாவை, எதிர்கால தமிழகத்தை தமிழ்நாடு ஒரு கல்வியிலே ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறது என்ற நிலையை உருவாக்குவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்போடு நல்லாசையோடு அது நிறைவேற்றப்படும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுக்கடையை அகற்றக் கோரி தமது சொந்த ஊரான கலிங்கப்பட்டியில் போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசார் தம்மை சுட்டுக் கொல்ல முயற்சித்ததாக வைகோ கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த வைகோ, கலிங்கப்பட்டியில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவிட்ட தினம் தனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நாள் என்று குறிப்பிட்டார். கலிங்கம்பட்டியில் நடந்த போராட்டத்தின் போது தன்னை போலீசார் சுட்டுக் கொல்ல திட்டமிட்டதாக கூறிய வைகோ, அங்கு நடந்த போராட்டத்தில் தன் தாயார் தள்ளாத வயதிலும் கலந்து கொண்டதை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுக்கடைகளையும் மூடும் வரை மதிமுக போராடும் என்று கூறிய வைகோ, இதற்காக கோடை விடுமுறை முடிந்த பிறகு மாணவர்களை திரட்டி தொடர் போராட்டங்கள் நடத்த உள்ளதாக கூறினார்.
லத்தி சார்ஜ் பண்ணாங்க, டியர் கேஸ் அடிச்சாங்க, இப்ப ஆகாசத்தை பார்த்து 3 தடவை சுட்டுட்டாங்க. அடுத்து சுட போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நான் வேன் மேல தனி ஆளா நிக்கிறேன், vulnerable. I was the easy target. கிட்ட நெருங்கி வந்து சுட ரெடி ஆயிட்டாங்க. இப்ப இருக்கிற ஐஜி முருகன், டிஐஜி இன்சார்ஜ், அவர் வந்து தடுக்கலன்னா அன்னைக்கு சுட்டிருப்பாங்க.
நிரந்தர இந்திய குடியுரிமை கேட்டு பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் நாமக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த மைதீன் என்பவர் கடந்த 1992ஆம் ஆண்டு பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த சாதியா சபீர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பாகிஸ்தான் குடியுரிமை பெற்ற சாதியா சபீர் சுற்றுலா விசாவில் அடிக்கடி இந்தியாவுக்கு வருகிறார். இந்நிலையில் சுற்றுலா விசாவை அடிக்கடி புதுப்பித்து வருவதால் தனது கணவர் மற்றும் குழந்தைகளை பிரிய வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் நிரந்தர இந்திய குடியுரிமை கேட்டு நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் ஆசியா மரியத்திடம் சாதியா சபீர் மனு அளித்துள்ளார். மதுரையில் 2.5 லட்சம் ரூபாய்க்கு ஆண் குழந்தையை விற்க முயற்சி செய்த 2 பெண்கள் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரை அருகே உள்ள நாகமலை புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கனகா. இவரது வறுமையை பயன்படுத்தி கனகாவின் 6 மாத ஆண் குழந்தையை 2.5 லட்சம் ரூபாய்க்கு விற்றுத் தருவதாக கூறி பக்கத்து வீட்டைச் சேர்ந்த ரெபேக்காள் குழந்தையை வாங்கி சென்றுள்ளார். பின்னர் அந்த குழந்தையை புதுக்கோட்டையைச் சேர்ந்த மணி என்பவருக்கு அவர் விற்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கனகா அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த அவனியாபுரம் போலீசார் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த 6 பேரை கைது செய்து குழந்தையை மீட்டனர். தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீயால் அரிய வகை மரங்கள் மற்றும் வனவிலங்குகள் அழியும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தேனி மாவட்டத்தில் குரங்கணி, சிலமலை, ராசிங்காபுரம், கரட்டுப்பட்டி, அடுக்கம் உள்ளிட்ட ஊர்களை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காட்டுத்தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தீ கொழுந்துவிட்டு எரிவதால் அரிய வகை மூலிகை செடிகள் மற்றும் மரங்கள் தீயில் எரிந்து நாசமடைந்து வருகின்றது. சமூக விரோதிகளின் சதிச்செயலே இதற்கான காரணம் என புகார் எழுந்துள்ளது. சுற்றுச்சூழலுக்கு ஊறு விளைவிக்கும் சமூக விரோதிகள் மீது வனத்துறையினர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். சென்னையில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணின் கழுத்தை நெரித்து பெண் கொள்ளையர்கள் இருவர் 120 சவரன் நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெரம்பூர் சீனிவாச தெருவைச் சேர்ந்தவர் ராஜன். இவரது மனைவி சந்திரிகா வீட்டில் தனியாக இருப்பதை நோட்டம் விட்ட இரு பெண்கள் வாடகைக்கு வீடு பார்ப்பது போல நடித்து உள்ளே நுழைந்தனர். பின்னர் சந்திரிகாவின் கழுத்தை நெரித்த அவர்கள் வீட்டில் இருந்த 120 சவரன் நகை மற்றும் 50,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து தப்பிச் சென்றனர். வீட்டில் மயக்கமடைந்த நிலையில் சந்திரிகா இருப்பதை பார்த்தவர்கள் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து செம்பியம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பெண்ணின் கழுத்தை நெரித்து பெண்கள் இருவரை கொள்ளையில் ஈடுபட்ட சம்பவம் பெரம்பூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர் வறட்சியின் எதிரொலியாக பூக்கள் சாகுபடி குறைந்துள்ளதால் மேட்டுப்பாளையம் பூச்சந்தையில் பூக்களின் விலை இருமடங்காக உயர்ந்துள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான காரமடை, வெள்ளியங்காடு, சிறுமுகை உள்ளிட்ட பகுதிகளில் வாழைக்கு அடுத்தபடியாக பூக்கள் அதிக அளவில் சாகுபடி நடைபெற்று வருகிறது. சம்பங்கி, முல்லை உள்ளிட்ட பூக்கள் வறட்சி காரணமாக அவற்றின் சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து சத்தியமங்கலம் பகுதிகளிலும் பூக்களின் உற்பத்தி மிகவும் குறைய தொடங்கியுள்ளதால் மேட்டுப்பாளையம் பூச்சந்தைக்கு பூக்களின் வரத்து மிகவும் குறைந்துள்ளது. சுமார் 20 கிலோ வரை கொள்முதல் செய்த கடைகளுக்கு தற்போது மிக குறைந்த அளவு வருவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக 60 ரூபாய்க்கு விற்ற 1 கிலோ முல்லை, மல்லி உள்ளிட்ட பூக்களின் விலை 300 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இனிவரும் காலங்களில் முகூர்த்த நாட்கள் அதிக அளவில் உள்ளதால் பூக்களின் விலை மேலும் உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கோவில்பட்டி அருகே கோவில் திருவிழாவில் 21 அரிவாள் மீது நடந்தபடியே பக்தர்களுக்கு பூசாரி அருள்வாக்கு அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இளையரசனந்தல் 18ஆம் படி கருப்பசாமி திருக்கோவிலில் கொடை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் அக்கோவில் பூசாரி கருப்பசாமி 21 அரிவாள்கள் மீது நடந்து கொண்டே பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். தொடர்ந்து மக்களின் நலனுக்காக அவர் மீது 62 கிலோ மிளகாய் பொடி அபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தை கட்டாயமாக எழுத வேண்டும் என்ற தமிழக அரசின் உத்தரவிலிருந்து மொழி சிறுபான்மை மாணவர்களுக்கு விலக்களித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழி பாடத்திட்டத்தை ஒரு பாடமாக கட்டாயமாக எழுத வேண்டும் என தமிழக அரசு 2006ஆம் ஆண்டே சட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதை எதிர்த்து மொழி சிறுபான்மையினர் பள்ளிகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அதில் 10ஆம் வகுப்பில் தமிழ் மொழி பாடத்தை எழுதுவதிலிருந்து மொழி சிறுபான்மையினருக்கு விலக்களிக்க வேண்டும் என கோரியிருந்தது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி ரமேஷ், நீதிபதி மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கடந்த 2006ஆம் ஆண்டே சட்டம் கொண்டுவரப்பட்டாலும் பெரும்பாலான பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர்கள் இன்னும் நியமிக்கப்படாமல் உள்ளதை குறிப்பிட்டனர். இதனால் கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் மொழி சிறுபான்மை மாணவர்களுக்கு தமிழ் பாடத் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கோரினர். இந்த கோரிக்கையை ஏற்ற நீதிபதிகள் மொழி சிறுபான்மை மாணவர்களுக்கு தமிழ் பாடத் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறைக்கு உத்தரவிட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் 10 லட்சம் வங்கி ஊழியர்கள் இன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். வராக்கடன்களுக்கு வங்கி உயர் அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும், வங்கித்துறையில் மத்திய அரசு சீர்திருத்தங்களை கைவிட வேண்டும், நிரந்தர வேலைவாய்ப்புகளில் அவுட்சோர்சிங்கை அனுமதிக்கக்கூடாது, காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும், வங்கி ஊழியர்களுக்கான அடுத்த கட்ட சம்பள விகிதத்தை புதுப்பிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடெங்கிலும் உள்ள அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். இந்த போராட்டத்தில் தமிழகத்தில் உள்ள பொதுத்துறை, தனியார் துறையைச் சேர்ந்த 7000 வங்கி கிளைகளின் ஊழியர்கள் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதனால் இன்று வங்கி சேவைகளில் பாதிப்பு ஏற்படும் என கூறப்படுகிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே களவு போன கோவில் நகையை கண்டுபிடிப்பதாக கூறி 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு தேங்காயை உருட்டி கொண்டு வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் கோரணம்பட்டியில் உள்ள காளியம்மன் கோவிலில் கடந்த வாரம் 15 பவுன் நகை களவு போனது.
இது குறித்து அந்த ஊர் மக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவில்லை. திருடனை கண்டுபிடிக்க கோரி ஒரு சாமியாரிடம் சென்றுள்ளனர். அவர் தேங்காயை உருட்டி கொண்டே செல்லுமாறும் அது எங்கே போய் நிற்கிறதோ அங்கே நகையை களவாடி கொண்டு போன திருடன் சிக்குவான் என்றும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ஒருவர் தேங்காயை உருட்டி கொண்டே செல்ல ஊர் மக்கள் அனைவரும் என்ன நடக்கிறது என்று பார்க்கிற ஆர்வத்தில் பின்தொடர்ந்து சென்றனர். கோரணம்பட்டியில் தொடங்கி மூலப்பாதை, கொங்கணாபுரம், ரங்கம்பாளையம், குண்டரசன் பாளையம் என பல ஊர்களை கடந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சென்ற பின் மீண்டும் கோவிலை நோக்கிய தேங்காயை உருட்டினர். இந்த தகவல் அந்த வட்டாரத்தில் காட்டுத்தீ போல பரவியதால் 1000த்திற்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தனர். எப்படியும் கோவில் நகையை களவாடியவன் சிக்கிவிடுவான் என கோவில் நிர்வாகிகளும் பொதுமக்களும் நம்பிக்கொண்டே தேங்காயை உருட்டிக்கொண்டே சென்ற போதும் இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சியது. தடயங்கள், புலனாய்வு, கண்காணிப்பு கேமரா, செல்போன்கள், புவிநிலை காட்டும் கருவி ஆகியவற்றை கொண்டு குற்றவாளிகளை கண்டறியும் இந்த அறிவியல் உலகத்திலும் இதுபோன்று சாமியார் சொல்லை நம்பி தேங்காயை உருட்டிக் கொண்டு அலைந்தது பலருக்கு வியப்பை அளித்தது. புதுச்சேரியில் மீசல்ஸ் ரூபல்லா தடுப்பூசி போடுவதற்கான முகாம் மேலும் ஒரு வாரத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை இயக்குநர் ராமன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மீசல்ஸ் ரூபல்லா தடுப்பூசி அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் போடப்பட்டு வருகிறது. தடுப்பூசி போட்டுக்கொண்ட ஒரு சில மாணவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டதால் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய நலவாழ்வுத்துறை இயக்குநர் ராமன், புதுச்சேரி மாநிலத்தில் 2 நாட்களில் 60,000 மாணவர்களுக்கு ரூபெல்லா மற்றும் தட்டம்மை தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த தடுப்பூசி போடும் முகாம் மேலும் ஒரு வார காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்துடன் வைகறை எக்ஸ்பிரஸ் செய்திகள் நிறைவு பெறுகிறது.